Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து இருபத்து மூன்று. தலைப்பு இறை தூதர்கள் தொடர் தொண்ணூற்றி ரெண்டு. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் அதிலே ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தினர் தொடர்ந்து மாறு செய்து வந்ததால் அவர்களை அல்லாஹ் தண்டித்தான். இன்னொரு கூட்டத்தாருக்கு ஆட்சி அதிகாரங்களை வழங்கினான். தீஹ் பாலைவனத்திலே அவர்கள் இருந்தபோது தண்ணீருக்காக வேண்டி அல்லாஹ் இடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பனிரெண்டு கோத்தரத்தாருக்கும் தண்ணீர் வேண்டி பிரார்த்திக்கின்றார்கள். وَإِذِ اسْتَسْقَى مُوسَى لِقَوْمِهِ فَقُلْنَا اضْرِبْ بِعَصَاكَ الْحَجَرَ فَانْفَجَرَتْ مِنْهُ اثْنَتَا عَشْرَةَ عَيْنًا قَدْ عَلِمَ كُلُّ أُنَاسٍ مَشْرَبَهُمْ كُلُوا وَاشْرَبُوا مِنْ رِزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا مِنْ رِزْقِ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ. மூசா தம் சமூகத்தாருக்காக தண்ணீர் வேண்டி பிரார்த்தித்த போது உமது கைத்தடியால் பாறையில் அடிப்பீராக என்று நாம் கூறினோம். அதிலிருந்து பனிரெண்டு நீர் நீர் ஊற்றுகள் பொங்கி எழுந்தன. ஒவ்வொரு கூட்டத்தாரும் அவரவர் குடிநீர் துறையை அறிந்து கொண்டனர். அல்லாஹ் வழங்கியதிலிருந்து உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியில் குழப்பம் செய்து கொண்டு தெரியாதீர்கள் என்று நாம் கூறினோம். குழாயடி சண்டை, தண்ணீர் சண்டை வராமல் ஒவ்வொரு கூட்ட கோத்திரத்தாரும் அவரவர்களுடைய அந்த நீர்நிலையை அறிந்து அவர்கள் தண்ணீர் பெறுவதற்காக பனிரெண்டு நீரூற்றுகளை பாறையிலே தடையை தடியால் அடித்தவுடன் ஒளித்தோடும்படியாக அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினான். அதையும் அவர்கள் பார்க்கிறார்கள். மண்ணு சல்வா என்ற அந்த உணவு வானிலிருந்து அவர்களுக்கு தினமும் இறக்கப்படுகிறது. அதே போல பாறை இடித்து பாறையில் அடிக்கப்பட்டவுடன் அந்த பாறையிலிருந்து பனிரெண்டு ஊற்றுக்கண்கள் பீரிட்டெழுந்து அவர்களுக்கு குடிநீராகிறது. இதெல்லாம் பார்த்த பிறகும் இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டும் அவர்கள் சொல்கிறார்கள், وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نَّصْبِرَ عَلَى طَعَامٍ وَاحِدٍ فَادْعُ لَنَا رَبَّكَ يُخْرِجْ لَنَا مِمَّا تُنبِتُ الْأَرْضُ مِنْ بَقْلِهَا وَقِثَّائِهَا وَفُومِهَا وَعَدَسِهَا وَبَصَلِهَا قَالَ أَتَسْتَبْدِلُونَ الَّذِي هُوَ أَدْنَى بِالَّذِي هُوَ خَيْرٌ اهْبِطُوا مِصْرًا فَإِنَّ لَكُمْ مَا سَأَلْتُمْ وَضُرِبَتْ عَلَيْهِمُ الذِّلَّةُ وَالْمَسْكَنَةُ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ. இன்னும் மூசாவே, ஒரே விதமான உணவை நாங்கள் சகிக்க மாட்டோம்.
ஆதலால் பூமி விளைவித்து பூமி விளைவிக்கும் அதன் கீரையையும் அதன் வெள்ளரிக்காயையும் அதன் கோதுமையையும் அதன் பருப்பையும் அதன் வெங்காயத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்தி தருமாறு உம் இறைவனிடம் எங்களுக்காக கேளும் என்று அவர்கள் கூற, நல்லதாக எது இருக்கிறதோ அதற்கு பதிலாக மிக தாழ்வானதை நீங்கள் மாற்றிக்கொள்ள விரும்புகிறீர்களா, நாடுகிறீர்களா? நீங்கள் ஏதேனும் ஒரு பட்டணத்தில் இறங்கி இறங்கி விடுங்கள், அங்கு நீங்கள் கேட்பது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்றும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். தொடர்ந்து இவ்வாறு அவர்கள் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை தூதர் என்பதை அறிந்திருந்தும் அவர்களுக்கு நோவினை செய்ததால், அவர்களுக்கு துன்பத்தை கொடுத்ததால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு பல விதத்திலும் சோதனைகளை ஏற்படுத்தினார். அந்த அந்த சோதனைகளின் மூலமாக அவர்கள் ஏழ்மை உடையவர்களாகவும் ஆனதாக அல்லாஹ் கூறி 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 காட்டுகின்றார். وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ ذَلِكَ بِأَنَّهُمْ كَانُوا يَكْفُرُونَ بِآيَاتِ اللَّهِ وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ ذَلِكَ بِمَا عَصَوْا وَكَانُوا يَعْتَدُونَ. இழிவும் அவர்கள் மீது வறுமையும் சாட்டப்பட்டு விட்டன. மேலும் அல்லாஹ்வின் கோபத்திற்கும் அவர்கள் ஆளானார்கள். இது ஏனென்றால் திடமாகவே அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்தும் அநியாயமாக அவர்கள் நபிமார்களை கொலை செய்து வந்ததும் தான் இதற்குரிய காரணம். இந்த நிலை அவர்கள் அல்லாஹுக்கு பணியாது மாறு செய்து வந்ததும் அல்லாஹ் விதித்த வரம்புகளை தொடர்ந்து மீறிக்கொண்டே இருந்ததினாலும் ஏற்பட்டது. அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களிலே ஒரு பிரிவாரை, அதாவது சாமிரி உள்பட காளை கன்றை வணங்குவதற்காக தங்களுடைய நகைகளையெல்லாம் கொண்டு வாருங்கள் என்று கேட்டு அந்த பொன்னையெல்லாம் ஒரு காளை கன்றாக அவன் அடுப்பிலிட்டு உருக்கி அதை செய்து, இதுதான் மூசா தேடி போயிருக்கக்கூடிய அல்லாஹ் என்று சொல்லி அவர்களை வழிகெடுத்தான். வழிகெட்டவர்களும் வழிகெடுத்தவனும் அழிக்கப்பட்டார்கள். அதையும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.